Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, மிளகுத்தூள், இது வந்து கரம் மசாலா நானே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க பொடி இதெல்லாம், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிளகு கறியாக தான் செய்ய போகிறேன். கோழியை மிளகு பிரட்டலாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாணலில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், கல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போவே போட்டோன்னா தான் தக்காளி நல்லா வதங்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் பத்தலைன்னா லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக அரைச்சதுனால மிக்சியில் அரையலை, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சேன். இப்போ நம்ம சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா மசாலாவும் போடலாம். மிளகுத்தூள், கரம் மசாலா எல்லாமே போடலாம். பாருங்கள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எல்லாமே கலந்த மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா சிக்கனுக்கு காரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாடை வரும். இந்த மிளகுத்தூள் சேர்த்துக்கிறதுனால சிக்கன் சூடு கொஞ்சம் மிளகுத்தூள் தயிர் புண்ணு இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டுக்கலாம். இந்த தயிர் விடுறதுனால நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் தண்ணியே விடலை, தயிர் விட்டுருக்கேன். எல்லாமே பெசரி வதக்கி விட்டதோடு சரி, அதுவாகவே தண்ணி விட்டு வருது. இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். சூப்பரான மிளகு கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. இது பிடிச்சிருந்தா நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.